Agri Intex ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Husqvarna ஸ்டாலில் தாங்க இருக்கும். Husqvarna அப்படிங்கும் போது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் K T M bike. So K T M bike மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செக்மெண்ட்ல இருக்காங்க. அதே மாதிரி அக்ரி செக்மெண்ட்லேயே இருக்காங்க. அக்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Power Weeder மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா brush cutter, இது மாதிரி நிறைய செக்மெண்ட் இருக்கு. ஸோ அப்படி என்னென்ன இப்போ நான் அக்ரி இப்போ எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, அந்த வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி, ஸ்பேர்ஸ் அதெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபுல் டீடைல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Husqvarna பத்தி, இந்த அக்ரி ப்ராடக்ட்டை பத்தி ஏ டு Z explain பண்ணிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Motor Junction சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம வந்து ஹஸ்பர்னாவோட கோயம்புத்தூர் டீலர் ஸ்ரீவாரி அக்ரோ இம்ப்ளிமெண்ட்ஸுங்க. ஹஸ்பர்னாங்கிறது முந்நூறு வருஷம் பழமையான கம்பெனிங்க. த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சு இப்போ வந்து மல்டிபிள் ரீ மல்டிபிள் செக்மெண்ட்ஸ்ல இருக்காங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா அக்ரி எக்யூப்மெண்ட்ஸுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆல் நம்ம இன்னைக்கு கவர் பண்றது வந்து விவசாயிகள் சம்பந்தப்பட்ட கருவிகள் பூராமே கவர் பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர் பம்ப் செக்மெண்ட் பார்க்கலாங்க. வாட்டர் பம்ப்ல பாத்தீங்கன்னா ஒரு இன்ச்ல இருந்து ஒன்றரை இன்ச்சு, இது ரெண்டு இன்ச்சு, இது வந்து மூணு இன்ச் செக்மெண்ட்டுங்க.
ஓகே.
இது ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா அறுபது அடியில இருந்து கவரேஜ் நம்ம எடுக்கலாம் ஹைட்.
ம் ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இன்ஜின் செக்மெண்ட். இன்ஜின் செக்மெண்ட் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஃபைவ் ஃபைவ் ஹெச்பில இருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி, அது வந்து நைன் ஹெச்பி, தேர்ட்டின் ஹெச்பிங்க.
ம் ஸோ இன்ஜினும் தனியாக கிடைக்கும்.
ஆமாம், இன்ஜினும் தனியாக கிடைக்கும். நமக்கு நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆ ஓகே.
இது வந்து ஸ்ப்ரேயர் செக்மெண்ட்.
ம்
ஸ்ப்ரேயர்ல பாத்தீங்கன்னா மேனுவல். இது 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 ஒன்றரை லிட்டர் ஸ்ப்ரேயருங்க, எதுவும் கிடையாதுங்க.
ஓகே ஓகே. ஆ இப்போ நம்ம இப்போ இந்த
இதுல இதோட குவாலிட்டி பாருங்க சார். இந்த ஒன்றரை லிட்டர் ஸ்ப்ரேயர் வந்து நம்ம நார்மலா வெளியே வாங்குறதுக்கும் இங்க வாங்குறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குங்க சார். குவாலிட்டி வைஸே நமக்கு ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்குங்க. இந்த பிராஸ் நாசல்லாம் நமக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க.
எப்படி ஆ
ஓகேங்களா? அதே மாதிரி இந்த குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. ஒரு மாதிரி ஹார்டர் சப்ஸ்டன்ஸ்ல கிடைக்கிற குவாலிட்டின்னு பாத்தீங்கன்னா ஹஸ்பர்னால ஒன் ஆஃப் the குவாலிட்டிங்க இது.
okay. இது மேனுவல் சார்.
இது வந்து இது மூணுமே மேனுவல் தாங்க. இது எட்டு லிட்டரு, இது வந்து இருபது லிட்டருங்க.
Okay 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 ஓகே okay
இந்த மூணுமே வந்து மேனுவல் தாங்க. இதுக்கு அடுத்த செக்மெண்ட்னு எடுத்தா போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரு.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது வந்து power sprayer.
Okay okay. So spares வந்து
போர்ட்டபிள் ஸ்ப்ரேயர்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஃபிஃப்டி மீட்டர் ஓஸ் போட்டு கவர் பண்ணலாம்.
ம்
தென்னைக்கெல்லாம் அடிச்சுக்கலாங்க. தென்னைக்கு ஹைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது அடியில இருந்து இருபத்தி ரெண்டு அடி தான் போகும்.
ஹைட் எவ்வளோ மேம் வரும்? ஆ
ஆனா நம்ம அதுக்கு மேலே எக்ஸ்டெண்டல் எக்ஸ்டெண்டபிள் வேணும்னா நம்ம வந்து எக்ஸ்டெண்டபிள் ராட் இருக்கும் இல்லைங்க சார், அதுல கட்டிங் கூட நம்ம அடிச்சுக்கலாம்.
ஸோ அப்படி கட்டி அடிக்கும் போது ஹைட் ஒன்றும் அந்த ப்ரெஷர் குறையாத?
ஆமா இல்லைங்க சார், டியூபோட ஹைட் அவ்வளோ இருக்கும். நம்ம அதுக்கு அதுக்கு மேல நம்ம வந்து அந்த குச்சியை வச்சு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அடிச்சுக்கலாங்க.
ஓகே. ஸோ இப்போ இந்த இது இந்த பம்ப் போனமே நம்ம இருபது அடி வரைக்கும் போகுங்கிறீங்களா?
ஆமாங்க, இருபது இருபத்தி ரெண்டு அடி வரைக்கும் போகுங்க.
ஓகே ஓகே. அது மேடம் அது எத்தனை அடி மேம் போகும்?
அது வந்து பவர் ஸ்ப்ரேயருங்க. அதுவும் வந்து இருபது இருபத்தி ரெண்டு அடி போகும் சார்.
Okay okay okay. Next
இது போர்ட்டபிள் ஸ்ப்ரேயருங்கிறப்போ நமக்கு என்னன்னா பெனிஃபிட், அது நம்ம தூக்கிட்டே அடிக்கணும்.
ஆமாம், தூக்கிட்டு போகணும்.
இது வந்து ஒரு டேங்க்ல கலக்கி வச்சு அதுல வந்து அந்த ஓஸ் போட்டு நம்ம எடுத்துக்கலாம் சக்சஷன்.
இது இது கூட நம்ம வந்து எத்தனை அடி இப்போ?
ஆமா, நம்ம வந்து டென் மீட்டர்ஸ் கொடுக்குறோம். ஆனா அவங்க ஃபிஃப்டி மீட்டர்ஸ் வரைக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
Five zero.
Five zero.
Okay.
Next வந்து Power Weeder செக்மெண்ட்டுங்க. Power Weeder பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஹெச்பில இருந்து ஆல்மோஸ்ட் எயிட் ஹெச்பி வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே, இது ஃபைவ் ஹெச்பிங்களா?
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பிங்க. ஃபைவ் ஹெச்பிங்க
இப்போ ஃபைவ் ஹெச்னு சொல்கிறீங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெருசாக இருக்குது இன்ஜினு.
சார்.
ஏன்னா இப்போ வென் நான் ரியாலிட்டி சொல்லணும்னா
லோக்கல்ல பார்த்தீங்கன்னா இதை விட சின்னதாக இருக்குங்க சார் என்ஜின்.
ஆ
பட் நம்ம வந்து ஹெச்பி ஃபைவ் ஹெச்பின்னு சொல்றோம், அவுட்புட் ஃபைவ் ஹெச்பி தான் ஃபைவ் ஹெச்பின்னு சொல்றோம் சார் நம்ம.
ஓகே ஓகே ஓகே
ஸோ மற்ற மாடல்ஸ்ல பார்த்தீங்கன்னா இன்புட் ஃபைவ் ஹெச்பியா இருக்கும், அவுட்புட் டெலிவரி ஃபைவ் ஹெச்பி வராது.
இல்லை இப்போ இது இதே சைஸில் தான் இருக்குது. இல்லை செவன் ஹெச்பி அப்படிங்கிறாங்க. இப்போ நிறைய மார்க் இதோட சின்னதாகவும் இருக்கும்.
ஆமா, இதை விட சின்னதாக இருக்கும் சார்.
இந்த இந்த நம்ம இந்த அக்ரி இண்டெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்கு, நிறைய கம்பெனி வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஸோ அங்கே வந்து செவன் ஹெச்பின்னு சொல்ற Power Weeder வந்து நீங்கள் வந்து
சார் அந்த இப்போ அந்த லோக்கல் பவர் வீடர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் தாங்க சார். ஒன்றரை வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா மிஷின் வந்து கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிடும். அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக சர்வீஸ் பண்ற மாதிரி வரும். ஸ்பேர்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி சர்வீஸும் கிடைக்காது, ஸ்பேர்ஸும் கிடைக்காது. அந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய ஃபேஸ் பண்றாங்க.
ஓகே ஓகே
ஆனா Husqvarna பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது.
ஓகே
அதாவது எவ்ரி இயர் அக்ரி இண்டெக்ஸ்ல வந்து Husqvarna stall போடுறாங்க. எதர் டீலர் மூலியமா கான்டாக்ட் பண்ணலாம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து கம்பெனி மூலியமா கூட கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி, ஸ்பேஸ் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
எல்லா இடத்துலயுமே கிடைக்குங்க சார்.
ஓகே, ஸோ இது வந்து இது அது வந்து எத்தனை ஹெச்பி சொன்னீங்க?
எல்லா டீலரும் சர்வீஸ் பண்ணுவாங்க. இது ஃபைவ் ஹெச்பிங்க.
ஃபைவ் ஹெச்பி. ஃபைவ் ஹெச்பி இது. ஓகே ஓகே, இது எத்தனை ஹெச்பி?
ஆமாங்க. இது வந்து சிக்ஸ் ஹெச்பிங்க.
ஓ, செவன் ஹெச்பி சொல்லணும்னா இது வந்து when local வந்து இது நைன் ஹெச்பி மாதிரி இருக்கு.
அது வந்து செவன் ஹெச்பி. அதுக்கு ஆமாங்க சார்.
இது வந்து ஆக்சுவலி வந்து செவன் ஹெச்பி.
செவன் ஹெச்பி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத் டிரைவிங்ல இருக்கும் நமக்கு. ஒரு மாதிரி வைப்ரேஷன் ஃப்ரீல
ஓகே, இப்போ சென்டர் ரோட்டரி அப்படின்னு வரும்போது மேக்ஸ் கஸ்டமர் சொல்ற கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை, ரியாலிட்டி இதை ஷேக் ஆகும்.
ஃபீல் இல்லைங்க சார். வைப்ரேஷன் ஃப்ரீ நம்மளுக்கு இருக்கும், ரொம்ப வைப்ரேஷன் ஆகாது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு ten to twenty percent of மாய்ஸ்சர்ல தான் நம்ம ஓட்டுவோம். நம்ம சென்டர் ரோட்டோவேட்டரே பார்த்தீங்கன்னா ஏஜ்டு கஸ்டமர்ஸ் ஓட்டுறவங்க ஃபீட்பேக்ஸும் இருக்கும் நம்ம கிட்ட. அப்போ அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக ஓட்டுறாங்க. ஜஸ்ட் ரெண்டே ரோப் ஸ்டார்ட்ல வந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே ஓகே ஓகே
ஸோ user ஃப்ரெண்ட்லியா இருக்கும் நமக்கு.
இது இப்போ இதெல்லாமே பெட்ரோல் காமிச்சிங்க, டீசல்லே இருக்கும்.
ஆமாங்க சார். டீசல் வந்து அந்த இது வந்து எயிட் ஹெச்பி டீசலுங்க.
இது இது எத்தனை H P madam?
Eight HP டீசலுங்க.
Eight H P diesel. இதுவும் சென்டர் ரோட்டரி தான்,
ஆமாங்க. இது செல்ஃப் ஸ்டார்டரோட கொடுக்குறோம் நம்ம. டீசல் வந்து செல்ஃப் ஸ்டார்டரோட கொடுக்குறோம்.
செல்ஃபோட ஓகே, ஆ தெரியுது.
இங்க இருக்கு செல்ஃப் ஸ்டார்ட்.
ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ரோட்டரி வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க சார். பேக் பேக் வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். இது வந்து பிடிஓ ஆப்ஷனுங்க.
ஆ
ஹேண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு. Three sixty degree rotation handle இருக்கு.
ஓகே
அதே மாதிரி பிடிஓ ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஹை பவர் வந்து ஹை லோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இத்தனை ஆப்ஷனும் நம்ம லோக்கல் பவர் வீடர்ல பார்க்க முடியாது.
ஓகே, பார்க்க முடியாது. ஸோ இது வந்து நம்ம இதெல்லாமே வந்து பேக் அட்டாச் பண்ணிக்கலாம் back.
Attachments அட்டாச்மெண்ட்ஸ்ல இது வந்து பேக் ரோட்டை விட்டுறீங்க. இது வந்து பேக் ரோட்டை விட்டுறீங்க.
Okay okay
தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி எடுக்கிறதுங்க.
okay, ditching blade. ம்
டிஸ்டிங் பண்ண
ஓகே மேம். சரி, இப்போ இது என்ன கேஜுவல் போட்டிருக்கீங்களா?
இது வந்து ஆமாங்க சார்.
கேஜுவலும் போட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பவர் வீடர்ஸ் அப்படின்னு வரும்போது உங்களுக்கே தெரியும், அரசு மானியம் சப்சிடி.
ஆமாங்க, சப்சிடியில பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹஷ்கோர்னாலையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லோக்கல் பவர் வீடர்ஸ் எடுக்கிறதுக்கு இவங்க இம்போர்ட்டட் பவர் வீடர்ஸ் எடுக்கலாம் sir. Almost five to six years வரைக்கும் லைஃப் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே ஏன்னா இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறபடி இந்த பவர் வீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லோக்கல் பிளேயர்ஸ் நிறைய இருக்கு.
அதுக்கப்புறமும் யூஸ் பண்ற கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
லோக்கல் பேஸ் சைனா பவர் இருக்கும்போது இந்த Husqvarna எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எனி என்ன ஏன் எடுக்கணும்?
சார் பிராண்ட் Husqvarna அப்படின்னு சொல்றது வந்து நார்மலா இப்படி சொன்னா தெரியறத விட கஸ்டமர்ஸ்க்கு கேடிஎம் பைக்ஸ்ன்னு சொன்னா தெரியுது.
ஓகே, என்ன?
கேடிஎம் பைக்ஸ்ன்னு சொன்னா தெரியும்.
ஆ, K T M bikes. Okay
So K T M bikes வந்ததுக்கு அப்புறம் தான் Husqvarna பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரீச். நான் கஸ்டமருக்கு சொல்லும் போதுமே அப்படிதான் சொல்லுவேன். ஸோ அதோட இன்ஜின் எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலண்டா நம்ம வந்து இதை ஃபீல் பண்ணலாம்.
okay
so agri எக்யூப்மெண்ட்ஸ்ல இவ்வளோ ஸ்மூத்தா யூசர் ஃப்ரெண்ட்லியா நம்ம வந்து Husqvarnaல தான் பார்க்க முடியும்.
okay okay
எர்த்தாகர் எர்த்தாகர் பாத்தீங்கன்னா டூ ஹெச்பி இன்ஜினுங்க.
ம்
இதுவுமே பாத்தீங்கன்னா யூனிக் ஃபீச்சர் சொல்றேன், எந்த ஒரு பிராண்ட்லயுமே இந்த ஃபீச்சர் கிடையாது.
என்ன மேம், எப்படி இது எப்படி ஒர்க் ஆகும் அது?
சேஃப்டி லாக் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஆ இது வந்து ஒன்ஸ், அதாவது இப்போ ஆப்ரேட் பண்றவங்க எல்லாருமே வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட் கிடையாது, நம்ம தான் ஆப்ரேட் பண்ணுவோம்.
ஆமாம்.
அப்படிங்கிறப்போ இன்கேஸ் கையில இருந்து மிஷின் நழுவிருச்சுன்னா இதை எய்தர் நம்ம பாடியில டச் ஆனாலும் சரி, இல்லைன்னா வந்து நிலத்துல டச் ஆனாலும் விட்டு நின்றுங்க, இன்ஜின் ஸ்டார்ட்ல தான் இருக்கும்.
ஓ,
ஸோ எர்த்தாகர் வந்து கையில இருந்து நழுவிருச்சு அப்படின்னா பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ எர்த்தாகர் யூஸ் பண்றவங்களுக்கு நல்லா தெரியும், அது கையில இருந்து நழுவிருச்சுன்னா யூஸ் பிடிக்க முடியாது.
ஆமாம். ஓகே ஓகே ஸோ இது பாடியில் இது டச் ஆனாவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை லேண்டில் லேண்டில் நின்றுடும்.
பாடியில எய்தர் பாடியில இல்லைன்னா கீழே விழுந்தோம்னா லேண்ட்ல எங்க டச் ஆனாலும் சரி விட்டு நின்றுங்க, மிஷின் மட்டும் ரன்னிங்ல இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ப்ரெஷர் வாஷருங்க.
Okay okay
பேசிக் மாடல் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன் ஒன் தேர்ட்டி பார் ப்ரெஷர்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. So one thirty two four two இது வந்து த்ரீ ஃபிஃப்டிங்க, அது வந்து two forty.
okay
So model two forty, அது வந்து ப்ரெஷர் பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி பார் ப்ரெஷர்ல ஒர்க் ஆகுங்க.
okay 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 இது வந்து ஓகே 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 இப்போ நீங்கள் இப்போ ப்ரெஷர் வாஷர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சைனா பிளேயர்ஸ் நிறைய இருக்காங்க, ரொம்ப நிறைய இருக்காங்க.
இது வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. நிறைய இருக்காங்க சார். லைக் தௌசண்ட் டூ தௌசண்ட்லேயே கிடைக்குது எங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவோ பேர் வந்து அதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிராண்டட் வாங்கியிருக்காங்க.
ஏன் ஈவன் சைட் பவர் வைடர்ஸ்லேயும் அதே மாதிரி தான்.
அதே தாங்க சார்.
ஸோ
ஈவன் brush கட்டர்ஸ்லேயே அதே தாங்க சார். என்கிட்ட வந்து எயிட் தௌசண்ட்ல இருக்கு, டுவெல் தௌசண்ட்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வாங்கிடுவாங்க கஸ்டமர்ஸ். ஒர்க் பண்ண பண்ண ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு ஸ்பேர்ஸும் கிடைக்காது, சர்வீஸும் கிடைக்காது, கிளச் லைஃபும் இருக்காது.
ஆ
அந்த மாதிரி இருக்கிறப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு லைஃப் கிடைக்காதுங்க. ஏதோ ஒரு காட்டுக்குள்ள நம்ம ஓட்டிட்டு இருப்போம், திடீர்னு நிக்குது அப்படின்னா மெஷினை தூக்கி போட்டு அவங்க வர வேண்டியதா இருக்கும்.
இது இப்போ ஸ்டார்டிங்கே ஒன் தேர்ட்டி பாருங்களா?
ஒன் தேர்ட்டி பார் ப்ரெஷருங்க.
இப்போ இவங்க சைனால வந்து பாதி அந்த லோக்கல் வைக்கிறதுனா ஐம்பது ஐம்பத்தி
ஐம்பது எண்பது அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ஆ
ஆனா வந்து கம்பெனில வந்து இப்ப நம்ம வந்து ஸ்டாண்டர்டாவே வந்து ஒரு ரெண்டு கார் யூஸ் பண்ணுவாங்க கண்டினியூஸா, நாலு பைக் வாஷ் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஒன் தேர்ட்டி பாராவது அவங்களுக்கு வேணுங்க.
ஆ ஓகே. இது ஒன் தேர்ட்டி பார்னா எப்படி? இப்போ வீட்டில் வந்து என்கிட்ட ஒரு ட்ராக்
பர் பர் மினிட் பாத்தீங்கன்னா நூத்தி பத்து லிட்டர் வெளியே தள்ளுங்க
பர் மினிட் நூற்றி பத்து எவ்வளோ லென்த் பம்ப் போகும்?
சார். லென்த் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஃபீட் வரைக்கும் நம்ம வந்து இது பண்ணலாம். பட் ப்ரெஷர் வாஷருங்கிறதே பாத்தீங்கன்னா நம்ம காருக்கு பக்கத்தால இருந்து தான் வாஷ் பண்ணுவோம். வாஷிங் ஏரியாவுக்கு பக்கத்தால இருந்து தான் வாஷ் பண்ணுவோம். பைப்ல இருந்து கனெக்ட் பண்ற ஓஸ் பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு லென்த்ல இருந்து வேணா கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
சார் brush கட்டர்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஜீரோ பாயிண்ட் நைன் ஹெச்பில இருந்து டூ பாயிண்ட் ஒன் ஹெச்பி வரைக்கும் இருக்குங்க.
இல்லையா? ஓகே.
அதே பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட்ரி மாடல் வந்து டூ பாயிண்ட் எயிட் ஹெச்பிங்க.
இது பின்னாடி மாட்டிக்கிறீங்களா?
இதுங்க இதுங்க ஃபாரஸ்ட்ரி மாடல்
இது என்ன மேடம், இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
சார். இது ஃபாரஸ்ட்ரி மாடலுங்க சார். ஃபாரஸ்ட்ல வந்து வெறும் கிராஸ் மட்டும் கட் பண்ண மாட்டாங்க, நிறைய கட்டிங் பர்பசஸ் இருக்கும், ஹார்டர் சப்ஸ்டன்சஸ் எல்லாம் கட் பண்ணுவாங்க.
ஆ okay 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 okay.
so இது வந்து ஃபாரஸ்ட்ரி மாடலுங்க.
இதுக்கு நம்ம வாரண்டி?
சார், ஹஸ்கவர்னால பொறுத்த வரைக்கும் எல்லா மிஷினரிஸுமே ஒன் இயர் மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா பேட்டரி ஐட்டம்ஸ்க்கு இல்லைன்னா ப்ரெஷர் வாஷர், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் சிக்ஸ் மந்த்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ okay okay okay
oil பார்த்தீங்கன்னா ஹஸ்கவர்னால வந்து டூ டி ஆயில் இருக்குங்க.
ஆ
இது வந்து சிந்தட்டிக் கிரேட் ஒன் ஆயிலுங்க.
okay.
மற்ற மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற லோக்கல் ஆயில்ஸ் வந்து ஒன் லிட்டருக்கு ஃபிஃப்டி எம்எல் ஊற்றுற மாதிரி இருக்கும். பட் Husqvarna பொறுத்த வரைக்கும் ஒன் லிட்டருக்கு twenty M L to twenty five M L தான் சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு லிட்டர் can வாங்கினா நம்ம almost fifty litres of petrol வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க.
Chainsaw
அதுலேயே வந்து ஃபோர் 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 டி ஆயிலுங்க இது.
okay ஓகே, அது டூ ஸ்ட்ரோக் இதுக்கு.
அது டூ டி ஆயில், இது ஃபோர் டி ஆயிலுங்க. டூ ஸ்ட்ரோக் இன்ஜினுக்கு, இது ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின். செயின்சாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செயின்சாஸ் வந்து பேசிக் மாடல் வந்து நைன்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ப்ரொஃபஷனல் மாடல் வந்து sixty five to seventy thousands வரைக்கும் நமக்கு வந்து செயின்சாஸ் இருக்குங்க.
ம் ஓகே.
ப்ரொஃபஷனல் மாடல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத் கட்டிங்ல இருக்குங்க. நமக்கு கொஞ்சம் கூட வைப்ரேஷன் இல்லாமல் ஸ்மூத் கட்டிங்ல இருக்கும்.
ம்
ஸோ ப்ரொஃபஷனலுக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ரெகுலராக நாங்கள் வந்து மரம் வெட்டுறதுக்கு போறாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்குமே நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். Husqvarna பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆகட்டும், சர்வீசஸ் ஆகட்டும், ஸ்பேர்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து ஈஸி பையபிள்ல இருக்கும். நமக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடுல டீலர்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து கோயம்புத்தூர்ல டீலருங்க.
ஆ.
கோயம்புத்தூர்ல நம்ம வந்து மாதம்பட்டியில லொக்கேட் ஆயிருக்கோம்.